Hi friends, welcome to Mother of Nature. வாங்க, ஒன் டே டூராக வந்து நம்ம சீதார்குண்டு ஃபால்ஸை பார்க்க போகலாம். வாங்க வாங்க இப்போ நம்ம பொள்ளாச்சியிலேருந்து திருச்சூர் போகிற ரோட்டில் போயிட்டுருக்கோம். பொள்ளாச்சியிலேருந்து கொல்லங்கோடு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டருங்க. இப்போ கொல்லங்கோடு போகிறோம். அப்படியே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் தாங்க இயற்கை எழில் சூழ்ந்த கிராமம் தான் கொல்லங்கோடுங்க. ரோட் சைட்லேயே பார்த்திங்கன்னா பசுமையான வயல்வெளிகள், இயற்கை அழகு. வயல்வெளிகளுக்கு இடையில் சின்ன சின்ன குடில்கள் அமைச்சிருக்காங்க. பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. கோலப்புற ஹோட்டல் நெடுமணி குடிலிடம். வயலுக்கு நடுவு பார்த்திங்கன்னா ஓலை குடில்கள் இருக்குங்க. வாங்க, இந்த குடில்கள் மேலே ஏறி உட்காந்து மேற்கு தொடர்ச்சி மலையின் இயற்கை அழகை ரசிக்கலாம். வாங்க, கொல்லக்கோட்டுக்கு முன்னாடியே குருவிக்கூட்டு மரம்னு ஒரு இடம் இருக்குங்க. அதுலேருந்து இடதுபுறம் திரும்பினோம்னா சீதார்குண்டு ஃபால்ஸ் போகலாம். வாங்க, போகிற வழியில் எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு வயல்வெளிகளுங்க, இயற்கை அழகு. இப்போ நம்ம போயிட்டுருக்குங்க சீதார்குண்டு ஃபால்ஸுக்கு. கடவுளின் சொர்க்கம் கேரளான்னு சொல்லுவாங்க. வாங்க, சீதார்குண்டு ஃபால்ஸ் பார்க்க போகலாம். போகிற வழியில் சின்ன சின்ன நீர் ஓடைகள்லாம் இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்த்தோங்கன்னா வெள்ளியை உருக்கி ஊற்றுனது மாதிரி அருவி கொட்டுது பாருங்க மலை மேலேருந்து. இதே மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த அருவி தாங்க சீதார்குண்டு ஃபால்ஸாக. இது நம்ம பார்க்கறது வந்து சீதார்குண்டு ஃபால்ஸுங்க. நண்பர்களே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்திடுங்க.
தண்ணீர் பாருங்கள், ஆர்ப்பரித்து கொட்டுதுங்க. சீதார்குண்டு வெள்ளச்சாட்டம். சூப்பரான இடங்க. ஒரு நாள் பயணத்துக்கு, ஒரு நாள் சுற்றுலா பயணத்துக்கு வந்து இந்த ஃபால்ஸ் வர்ற மலை மேலே தாங்க. மலைக்கு பின்னாடி சைடு வந்து நெல்லியம்பதி இருக்குங்க. அடுத்த ட்ரிப்பு வந்து நம்ம நெல்லியம்பதி வீடியோ பார்க்கலாங்க.